இம்மோ சாயங்காலம் வரும்போது முடுக்கும் பிஸ்கட்டும் வாங்கிட்டு வா, சரியா?
சரியில, மீன் குழம்பு வச்சு வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு ஆச்சிக்கு எடுத்து கொடு சரியா? ஆச்சியை நல்லா பார்த்துக்கோ, ஆச்சிக்கிட்ட சண்டை போடாத சரியா?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். முதல்ல கிளவி சண்டை போடாம இருந்தா சரிதான். அது என்கிட்ட சண்டை போட்டு ஊடு பூரா சுத்திட்டு வரும் தெரியுமா? அதெல்லாம் நான் நல்லா பார்த்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத. ஏமா அப்பா பைக்கை ஸ்டார்ட் பண்ணிட்டு நீ கிளம்பு, இல்லைன்னா யாச போகுது, நேரம் ஆயிட போகுது.
சரியில, ஆச்சிக்கிட்ட சொல்லிடு, ஆச்சி தூங்குறாங்களா இருக்கும்.
ஆ சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்புமா.
கவனமா இருடா, பாய்.
ஆ பாய்மா. என்ன எங்க அம்மா போடுத அங்க நின்னு வேடிக்கை பார்த்துட்டு மெதுவா வடவா வேண்டாமான்னு வடியாக்கும்.
இல்ல உங்க ஆத்தா காதுல புதுசா ஒண்ணு போட்டிருக்காளே, எப்பல வாங்கினா?
ஏ ஆத்தா, அங்க நின்னே கவனிச்சிருவியோ, உனக்கு எல்லாம் தெரிஞ்சிரும். அது கவடிங்க எடுக்க போகுது.
நம்மள கவரிங்க போட்டுட்டு உங்க ஆத்தா பேங்குக்கு வேலைக்கு போறாளாக்கும். ஏல நல்ல மினு மினுன்னு மின்னுது, தங்கத்துல வாங்கியிருக்கா கவரிங்கன்னு கதை கட்டுற. ஏல பத்தாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு போயிட்டு இருந்தாவோ கிராமு. இவ என்னன்னா காதுல வாங்கி மினுக்கிக்கிட்டாளேடா, எப்ப வாங்கினான்னு கேட்டா நீ கவரிங்கிற. யாருக்குல காது குத்துதியே?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எங்க அம்மா காதுல வாங்கி மாட்டுற மாதிரி உனக்கும் காதுல வாங்கி போட்டுருவோம் சரியா? உன் காது தான் அப்படியே தொங்கு தொங்குன்னு தொங்குதே. உனக்கு வாங்கி மாட்டணும்னா ஒரு கிலோ தங்கத்துல தான் வாங்கி மாட்டணும். இப்பதான் உன் பல்லுக்கு செலவு இருபத்தையாயிரம் ரூபா. இந்த ரெண்டு பக்கம் இல்ல கொடுவா பல்ல மாட்டுறதுக்கும் கொடுவா பல்லுக்கு செலவு பண்றதுக்கும் ஆஸ்பத்திரிக்கு எங்க அப்பா கூட்டிகிட்டு அலையுது. பத்தாதுக்கு இப்போ உனக்கு பாம்படம் தேவையாக்கும்.
ஏல உன் அப்பன்ட்ட சொல்லி அன்னைக்கு டாக்டர்கிட்ட சொல்லி பொடி பல்லா அப்படியே வரிசையா சினிமா நடிகைய மாதிரி தெரியணும் சிரிச்ச உடனே அந்த மாதிரி வையினா பல்லு கட்டுறதுக்கு அவ பரும்பரும் பல்லா வச்சு நேத்து அளவெடுக்கிறா. அதான் பெரிய பல்ல வச்சா என் மூஞ்சி எப்படி இருக்கும்? இங்க பாருமா, ஒழுங்கா செய்யறதா இருந்தா செய், இல்லனா நான் வேற டாக்டர் பாத்துருவேன்னு சொல்லிவிட்டோம்ல.
என்னது இந்த வயசுல உனக்கு சினிமா நடிகை மாதிரி இருக்கணுமா? சினிமா நடிகை மாதிரி எப்படி? சரோஜா தேவி மாதிரி இருக்கணுமா, இல்ல கேடி விஜயா மாதிரி இருக்கணுமா?
இல்ல அந்த மாதிரிலாம் இருக்கணும்னு நான் ஆசைப்படல. ஒரு நயன்தாரா ஒரு சமந்தா அந்த மாதிரி இருந்தா போதும்.
ஓ, உங்களுக்கு நயன்தாரா கேக்குது. நயன்தாராவும் சமந்தாவும். ஏ அப்பா, எப்ப சரியான ஆளுதான் தான் கழுவி. நானும் சரி அந்த கால நடிகை பேரை சொல்லுவேன்னு வாயை பழந்துகிட்டு இருந்தா உங்களுக்கு நயன்தாரா மாதிரி இருக்கணுமாம்ல, இல்லைன்னா சமந்தா மாதிரி இருக்கணுமா? சரி, ஏன்டா அப்படி இருக்கியோ?
நீ கேட்டதுக்கு நான் சொன்னேன். இப்ப என்னத்துக்குள்ள என்னைய பார்த்து அப்படி கையை நீட்டிக்கிட்டு நிக்கிற?
வயித்தெரிச்சல்ல என்ன பேசுறேனே தெரியாம உட்கார்ந்துருக்கேன். ஏதோ வயசான காலத்துல ஒரு முறுக்கு கடிக்கவோ ஒரு மிச்சர் திங்கவோ பொச மாட்டிக்கிட்டு வருது என்னையே அப்படின்னு சொல்லி எங்க அப்பா செலவானாலும் பரவாயில்ல பல்ல கட்டுவோம், ஒரு கறி மீன் தின்னுட்டு போடா அப்படின்னு நினைச்சா நீ என்னன்னா சமந்தா மாடி பல்லு வேணும், நயன்தாரா மாடி இருக்கணும்னு சொல்லிட்டு இருக்க.
ஏல இதுல என்ன இருக்கு? வயசான காலத்துல அழகா தெரியணும்ல. அந்த சுந்தரி மாவா பல்ல கட்டியிருக்கா. எந்த கேடக்கட்ட பேவட்ட போய் கட்டினாலோ தெரியல. எம்மா எம்மா பெரிய பல்லு தெரியுமா? ஏ அப்பா பார்க்க சகிக்கல.
ஊர்ல உள்ளவளெல்லாம் கொடை சொல்லு. உன் மவன் உனக்கு பல்லு கட்ட இருபத்தையாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்கான். அவன் மவன் அவளுக்கு செலவு பண்ணும்ல. ஏதாவது குறைஞ்ச விலையில நல்லா பண்றாங்களான்னு பார்த்து செஞ்சிருப்பாங்க. அதனால கொஞ்சம் பெரிய பல்லா இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வயசான காலத்துல கடிக்கிறதுக்கு தானே இது போதும்னு அந்த ஆச்சி நினைச்சிருக்கும். நீ இருக்கியே சை, ஏன்டா இப்படி படுத்துறியோ தெரியல.
ஆமா, இவங்கிட்ட வந்து நான் படுத்தினேன். இல்ல மனுஷனுக்கு பல்லு கட்டுறது என்னத்துக்கு? அழகா இருக்கிறதுக்கு. திங்கிறதெல்லாம் அதுக்கு அப்புறம் தான். இங்க பாரு, எனக்கு நல்ல பல்லா கட்ட சொல்லியிருக்கேன். பொடி பல்லா கட்டுனாதான் அந்த டாக்டர் கிட்ட கட்டுவேன். இல்லனா அவ பல்ல அவளே வச்சுக்கிட்டு போறா.
அட பாவி கிழவி, இவளை நம்பி இந்த அப்பா பல்லுக்கு அளவு கொடுத்துட்டு வந்திருக்கு. அந்த டாக்டர் பல்ல செஞ்சு உட்கார்ந்துருப்பா. இவ பல்ல மாட்ட மாட்டேன்னு வீஞ்சிக்கிட்டு வந்தா இப்ப நட்டம் யாருக்கு? நமக்கு தானே. காசும் போச்சு, பல்ல அவளே வச்சுக்கிட்டு போறா. எவ்வளவு கொழுப்பு இருக்கு. அண்ணே, என்னண்ணே கோவமா உட்கார்ந்துருக்க? ஏலே வா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா. எங்க கிழவியோட தினமும் அக்க போடாதான் இருக்கு. எதையாவது பேசிக்கிட்டு எதையாவது பண்ணிக்கிட்டு இருக்கு தெரியுமா? நேத்து எங்க அப்பா பல்லு கட்ட கூட்டிட்டு போயிருக்கு. அங்க போய் அளவு கொடுத்துட்டு பெரிய பல்லா இருக்குன்னு சண்டை போட்டுட்டு வந்திருக்கா தெரியுமா? என்னன்னு சொல்ற? டாக்டர் கிட்டயே சண்டை போட்டுட்டா? அப்ப பெரிய ஆளுதான். இல்ல போல, அவ விட்டா எல்லாரையும் வந்து பாடுன்றுவா தெரியுமா?
ஏலே எடுபட்ட பயலே, உன்னைதான் தேடிக்கிட்டு இருந்தேன். எடு விளக்க மாட்டேன். எங்கல வந்த?
என்னாச்சு உனக்கு? இப்ப என்னத்துக்கு அவனை ஏசுற? இப்படி பேசாம போப்படியா இல்லையா? எதுக்கு அவனை ஏசுன சொல்லு.
ஏலே நேத்து மோர் மிளகாவை காய வச்சிருந்தேன் மொட்டை மாடியில. தர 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 தரன்னு கீழே வரைக்கும் இழுத்துட்டு வந்து கொட்டி போட்டுட்டு ஓடிட்டு இன்னைக்கு நல்ல மாதிரி வந்திருக்கானா? எடு அந்த புளியங்கொம்பை, வெளு வெளுன்னு வெளுக்கட்டும்.
என்னது மோட முளகாய இழுத்து போட்டானா? என்ன தம்பி என்னன்னு சொல்ற கேள்வி? அண்ணே எனக்கு அதான் ஒண்ணும் புரிய மாட்டேங்குதே. நான் நாட்டு ஊடலே இல்ல. நான் இன்னைக்கு காலையில தான் வந்தேன். வந்த உடனே உன்னைய பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கேன். மோட மிளகாய இழுத்து போட்டேன்னு என்ன சொல்ற? என்ன முழிக்கிற? இவன் இழுத்து போட்டது நீ பாத்தியா? சொல்லு, நீ பாத்தியா?
ஏலே அதெல்லாம் எனக்கு தெரியல. அவன் இப்படிதான் கருப்பு பேண்டும் வெள்ளை சட்டையும் இல்ல வெள்ளை பேண்டும் கருப்பு சட்டையும் ஏதோ போட்டிருந்தான். ஆனா கருப்பு சட்டை தான் தெரிஞ்சிச்சு.
சும்மா அடகொடையா பார்த்துட்டு என்னத்தையாவது சொல்றது. இவன மாதிரி இருந்தானா? இவனா சொல்லு. வேற எவனையோ பார்த்துட்டு இவனை சொல்லுவியோ?
ஏலே ஒருவேளை அந்த வள்ளி பேரன் முருகேஷ் பேலா இருப்பானோ?
பேசாம போயிடு, என் கோவத்தை கிளறாத. ஆட உடைய எவனையாவது பார்த்துட்டு இவன் இப்ப சொல்லிட்டு இப்போ அப்புறம் வள்ளி பேடனா இருப்பானோ அவனா இருப்பானோ இவனா இருப்பானோன்னு சொல்லுது. எவனே தெரியாம எல்லாருக்கிட்டையும் சண்டை போட்டுட்டு அலைவியா?
வரட்டும் வரட்டும், எடுபட்ட பைய எவனா இருந்தாலும் மறுபடியும் வருவான்ல, அவனை காலை முறிச்சு போடுதனா இல்லையான்னு பாரு.
ஆமா, அவனை காலை முடிக்கனே நீ பொட்டக்கடின்னு உளுந்து கிடக்காத. ஒழுங்கா போய் படுக்கிற வழிய பாரு. எவனையாவது வம்பளக்கணும். பின்ன பல்லுக்கு செலவு பண்ணது பத்தாதுன்னு அடுத்தால காலுக்கும் செலவு பண்ணும். ஒழுங்கா போய் ரெஸ்ட் எடு, கிளம்பு.
அந்த பேவுல மட்டும் என் கையில கிடைக்கட்டும், அப்புறம் இருக்கு அவனுக்கு.
அண்ணே, கொஞ்ச நேரத்துல கிழவி ஏ அப்பா கொடலை உடுவிட்டானே. எனக்கு பட படன்னு வந்துட்டு தெரியுமா? நல்ல வேளை நேற்று நான் ஊர்ல இல்ல. ஊர்ல இருந்திருந்தா இந்த கிழவி அவ்வளவுதான், ஏன் மேல பழிய தூக்கி போட்டிருக்கும். ஆமா தம்பி, என்ன பாடுபடுத்தி எடுக்கிறா தெரியுமா? இவளை சமாளிக்கிறதுக்குள்ளயும் எனக்கு போதும் போதும்னு ஆயிடுது. சரிண்ணே விடுனே, வீட்டுக்கு ஒரு கிழவி இப்படி இருக்கதான் செய்யுது, என்ன செய்யுது? வா போவோம், போய் விளையாடுவோம். ஆ சரிண்ணே தம்பி.